டெல்லி எல்லையில் போராட்டம் நடத்தும் விவசாயிகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யும் முடிவை ஹரியானா காவல்துறை திரும்ப பெற்றுள்ளது. விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி அருகே ஷம்பு எல்லையில் திரண்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுடன் நடுவண் அரசு நடத்திய நான்கு சுற்று பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்தன. அதே நேரத்தில் அறவழியில் நின்று போராடும் விவசாயிகள் மீது அரக்கத்தனமான தாக்குதல்களை ஹரியானா காவல்துறையினரும் துணை ராணுவ படையினரும் நடத்தி வருகின்றனர். ஆளில்லா வான்கலன்கள் மூலம் வீசப்படும் கண்ணீர் புகை குண்டு தாக்குதலில் பல விவசாயிகளின் பார்வை பறிபோயுள்ளது. போராட்டத்தில் உயிரிழந்த சுப்ரகன் சிங் என்ற விவசாயியின் குடும்பத்துக்கு பஞ்சாப் மாநில அரசு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்துள்ளது. இன்றைய நாளை கருப்பு நாளாக கடைபிடிப்பதாக கூறி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வரும் இருபத்தாறாம் தேதி நாடு முழுவதும் உள்ள நெடுஞ்சாலைகளில் உழவூர்தி ஊர்வலம் நடத்தப்படும் என விவசாய சங்கங்கள் அறிவித்துள்ளன. இதனிடையே போராட்டம் நடத்தும் விவசாயிகள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப் போவதாக அறிவித்திருந்த ஹரியானா மாநில காவல்துறை கடும் எதிர்ப்பு காரணமாக அந்த அறிவிப்பை இன்று திரும்ப பெற்றது.
एन एस ए को लेके जो है उच्च अधिकारियों द्वारा हमारे फैसला लिया गया है कि अभी हम इसका कोई भी प्रावधान लागू नहीं कर रहे हैं, किसी भी तरह का इसके एन एस ए के तहत कोई एक्शन नहीं लिया जा रहा, कोई प्रावधान हम लागू नहीं कर रहे हैं। किसानों से मेरी यही अपील है कि लॉ एंड ऑर्डर हाथ में ना लें, कानून व्यवस्था को समझें, शांति बनाए रखें। अगर लॉ एंड ऑर्डर मेंटेन रहेगा, शांति बनी रहेगी तो हमारी तरफ से कोई किसी तरह का अननेसेसरी एक्शन नहीं लिया जाएगा।
டெல்லி எல்லையில் போராடும் விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதை கண்டித்து தமிழகத்திலும் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. தஞ்சையில் அஞ்சல் அலுவலகம் முன்பு ஐக்கிய விவசாய முன்னணியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெஞ்சிலே சுடுகின்ற மோடி அரசே, மோசடி அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்ணீர் புகை தாக்குதலா, தடி அடியா, தடி அடியா.
ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கண்ணீர் புகை குண்டு வீச்சு காரணமாகவும் ரப்பர் குண்டுகள் மூலமாக சரமாரியாக சுட்டதன் காரணமாகவும் சுப்கரன் சிங் என்கிற இளம் விவசாயி கொல்லப்பட்டிருக்கிறார். மோடி அரசாங்கம் விவசாயிகளை கொலை செய்வது கொள்கையாக வைத்திருக்குமானால் இந்த நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். அந்த அரசுக்கு தக்க பதிலடி தர வேண்டும்.
இதனிடையே காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏற்கனவே நான்கு விவசாயிகள் உயிரிழந்த நிலையில் இன்று பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த தர்ஷன் சிங் என்ற விவசாயி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.